அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடத்தில் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக சமுதாயத்தில் அந்தஸ்து மரியாதை ஆகியவை அதிகரிக்கும் அப்படின்னும், 10ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரனோடு சனி, ஜென்ம ராசி குரு, லாபஸ்தானத்தில் ராகு என நல்ல அமைப்பின்படி அமையிறதால உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைய போகிறது என முழுமையான பலனை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க, வீட்டில் நிறைய தடைகள் இருக்குது, குடும்பத்தில் எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்லாம் சொன்னீங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 11ஆம் இடத்துல சனி, ஜூன் மாதம் 2ஆம் இடத்துல குரு, குருவின் பார்வை பெற்ற ராகு என கிரக பயிற்சிகள் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகள் உங்களுக்கு நல்லதொரு நன்மையவே கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள், நண்பர்கள் ஆகியோர் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவாங்க. இளமை கால நண்பர்களை சந்தித்து அளவில்லாத மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய தொழில், வர்த்தகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றியே நிச்சயம்தான். கடனாக கொடுத்திருந்த பணம் எதிர்பாராத விதமாக கைக்கு வந்து சேரும். அரசியல் மற்றும் சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு பட்டம் பதவிகள் கண்டிப்பாக வந்து சேரும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீரான வருமானம் காரணமாக புது வீடு, மனை, சொகுசு வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீடுகளுக்கு தேவையான ஆடம்பர பர்னிச்சர்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. தடைப்பட்ட திருமணங்கள் நல்ல விதமாக நடந்து முடியும். பலருடைய காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர் சம்மதத்தோடு திருமணத்தில் முடியக்கூடிய காலகட்டம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நல்ல ஒரு சந்தான பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய தலையீடு காரணமாக அவை சுமூகமாக தீர்த்து வைக்கப்படும். பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்ப சுப நிகழ்ச்சிகளை முன்னால் இருந்து நடத்தி வைப்பீங்க. அந்த விதத்தில் குடும்ப உறவினர்களுக்கு இடையே உங்களுடைய மதிப்பு கண்டிப்பாக அதிகரிக்கும். தொழில் உத்தியோகம் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் தொழில்துறையினருக்கு போட்டி பொறாமைகள் குறைந்து தொழிலில் புதிய திட்டங்களை அறிவித்து முன்னேற்றம் பெறுவாங்க. தொழில் விரிவாக்க முயற்சிகள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஊர்களிலும் புதிய கிளைகளை தொடங்குவீங்க. உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் சக ஊழியர்களுடைய நட்பு பெற்று சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு பணி மாற்றம் கிடைக்கும். மேலும் கடமையில் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி நிர்வாகத்தின் மதிப்பை பெறுவீங்க. கலை கல்வியில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைத்துறையினர் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. மக்களுடைய அங்கீகாரத்தோடு உங்களுடைய திறமைகள் மிகச்சிறந்ததாக வெளிப்படும். வெளியூர் வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பிரபலம் அடைவீங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளரங்க விளையாட்டுகளில் பல சாதனைகளை புரிவாங்க. சிலர் மேற்படிப்புக்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பும் அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆர்கிடெக்சர், ரோபோட்டிக்ஸ் மற்ற டெக்னிக்கல் துறை சார்ந்த மாணவர்கள் உயர்கல்விக்காக அல்லது பணி நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டமாகவும், படித்து முடித்த மாணவர்கள் சொந்த தொழிலை வெற்றிகரமாக தொடங்கி நடத்துவதாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பள்ளி கொண்ட பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் துளசி மாலை சாற்றி வணங்கி வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அவருடைய ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு ஆதரவற்ற வயதான ஊனமுற்ற பெண்களுக்கு இயன்றவரை பொருளுதவி, வஸ்திர தானம் இவையெல்லாம் அளிப்பது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறதால உங்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் இது போல் பள்ளிக்கொண்ட பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலனே கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் உங்களுடைய ராசிக்கு ஓரளவு சிறப்பானதாகவே அமையும். வேலை தொழிலில் சில சிரமங்களை சந்தித்தாலும் கூட நிதி ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, தொடக்கத்தில் குரு பகவான் ரிஷபராசி வக்ர நிலையில சந்திக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. தைரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன் ஆகியோரும் சஞ்சாரம் செய்கிறாங்க. மேலும் தொழில் கர்மஸ்தானத்தில் சனி பகவானும் ராசிநாதன் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்கிறாங்க. லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு. இந்த ஆண்டில் மார்ச் 29ஆம் தேதி சனி மீன ராசிக்கும், மே 14ஆம் தேதி குரு மிதுன ராசிக்கும், மே 18ஆம் தேதி ராகு கும்பராசிக்கும், கேது சிம்ம ராசியிலும் பெயர்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு 2025ஆம் ஆண்டு பண வருகை ஒரு அளவு சாதகமானதாக இருக்கும். அதுபோல் ஆண்டினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய வருமானம் மற்றும் செலவு தொடர்பாக கடினமான சூழல் இருக்கும். குரு பெயர்ச்சி வர பெரிய பண முதலீடு செய்வது, கடன் கொடுப்பது, வாங்குவது இவையெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப அவசியம். இல்லை அப்படின்னா பெரும் நிதி பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குருவினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வருமானத்தில் ஓரளவு சாதகமான பலன்களே கிடைக்கும். பணம் தொடர்பான ஆசைகள் நிறைவேறும். வருமான உயர்வால் சேமிக்க வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஆண்டு இறுதியில் ஓரளவு நிலை மோசமடையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டு வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் அமையும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளோடு உறவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தால் பணியிடத்தில் பதவி உயர்வு அல்லது எதிர்பார்த்த இட மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் இலக்குகளை அடைய கடின உழைப்பும் சரியான திட்டமிடலும் தேவைப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டில் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சிறப்பானதாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய தொழிலில் சாதகமான சாதனைகளை படைப்பதோடு நீங்கள் உலகின் புகழ் அதிகரிக்கும் அப்படின்னும் அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும் என்றும் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப பெரிய வாய்ப்புகளை பெறுவீங்க என்றும், ராகு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமையும் போது நீங்கள் எடுத்த வேலையை முடிக்கிறதுல அலைச்சலும் அதீத சிந்தனையும் இருக்கும் என்றும் சொல்லப்படுது. தொழிலை விரிவுபடுத்த கடன் வாங்குவதை தவிர்க்கிறதும், சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது எனவும், கணக்கு விவரங்களை சரியாக பராமரிப்பது ரொம்பவே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்களே உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்ல குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குடும்பத்தில் நிம்மதியை உணர்கிறீங்க. அக்டோபர் மாதத்தின் நடுவில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில கவலைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப அவசியம். ஆண்டினுடைய கடைசி 3 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். அதே சமயம் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாத முற்பாதி வர உடல் நல பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டில் உங்களுடைய உடல் மற்றும் மனநலனை பாதுகாக்க முயற்சி மேற்கொள்வது நல்லது. தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா, தியானம் போன்ற வலிமை தரக்கூடிய பயிற்சிகளை செய்வது நல்லது. பருவகால நோய்கள் உங்களுடைய விஷயத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா நோய் பிரச்சனைகள் ஏற்படலாம். ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் சாதகமான பலன்களே அமையும். போட்டித் தேர்வு, விளையாட்டுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்குது. உயர்கல்வியில் முயற்சியில் எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேற்படிப்புக்கு வெளியூர், வெளிநாடு செல்ல ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க கடன் வாங்குவதை கொடுப்பதை தவிர்க்கிறதே நல்லதுங்க. ஏப்ரல் முதல் ஜூன் வரை புதிய உறவில் நுழைவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருமண முயற்சியில் நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். காதல் உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். துணையுடன் புரிதல் உண்டாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.